வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஹெவன்லி எவர் ஆஃப்டருடைய நெக்ஸ்ட் எபிசோடுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். அது வகையில் இந்த பக்கம் எபிசோடோடைய ஆரம்பத்திலே கோன் அர்ஜுன் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் பண்ணியிருப்பார்ல, சோமி கிட்ட சண்டை போட்டிருப்பாரு. அதெல்லாம் யோசிச்சு நான் எதுக்கு இப்படி பண்ணுற மாரி கோன் அர்ஜுன் யோசிச்சுன்னு இருக்காரு. கோன் அர்ஜுனுக்கு இது வரைக்குமே அவருடைய கேள்விக்கான பதில் கிடைக்கல. அதை பற்றி ஒரு பிரசிடென்ட் கிட்டேயும் போய் கேட்குறாரு. பிரசிடென்ட்மே அதுக்கு சரியாக பதில் சொல்கிற மாதிரி தெரியல. இந்தமாரி கோன் அர்ஜுன் கொஞ்சம் குழப்பத்தில் சுற்றுற மாதிரி காமிக்கிறாங்க. யோன்போவை பற்றி கோன் அர்ஜுனுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. பிரசிடென்ட்மே எதுவாக இருந்தாலும் நல்லதாகவே நடக்குன்ற மாதிரி தான் கோன் அர்ஜுனுக்கு பாசிட்டிவாக பேசின்னு இருக்கேன். இந்த பக்கம் எல்லாருமே ஹேசு கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உங்கள் பையனை கடைசியாக கண்டுபிடிச்சிட்டிங்களான்ற மாரி ஹேசு கிட்ட எல்லோரும் சந்தோஷமாக பேச அது ஹேசுக்கு புதுசாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஹீரோ வர ஹீரோடைய கையை பிடிச்சின்னு இவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ கிட்ட கொஞ்சம் சந்தோஷமாக பேசின்னு போகிறாங்க. பாஸ்டரை பற்றி தான் இவங்க யாங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்காக தான் இந்த லாட்ரி வின் பண்ணதெல்லாம் பற்றி பேசின்னு போக அப்படியே இவங்க டின்னரில் உட்காந்து சாப்பிடும்போது அந்த இடத்துல சோமி வந்து நீங்கள் யோன்வோன்ற பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு அவங்க கிட்ட கேட்க, இந்த இடத்துல நான் கேள்விப்படல, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கோனார்ஜுன் கிட்ட ஹேசுக் கேட்க, அதை கேட்டோடனே ஹீரோ வந்து சோமி வேகமாக ரூமுக்கு கூட்டின்னு போகிறது மட்டும் இல்லாமல் இதை பற்றி நீ ஹேசு கிட்ட பேசாத, எதுக்கு நீ அவங்க கிட்ட பேசுகிறேன்னும் போது அப்போ அது உங்கள் குழந்தை கிடையாதுண்ணா, அப்போ அது வேறு யாருடைய குழந்தை, நீங்கள் தானே அது ஹேசுக்குடைய குழந்தைன்னு சொன்னீங்கன்ற மாரி இந்த இடத்துல சண்டை போட கோனார்ஜுனுக்கு தலைவலியாக போச்சு. கோனார்ஜுன் வந்து எவ்வளோ சோமியை நிறுத்த ட்ரை பண்ணுறாரு. இருந்தாலுமே இந்த பக்கம் சோமிக்கு கோனார்ஜுன் மேலே ஃபீலிங்ஸ் வந்த மாதிரி தெரியுது. இந்த பக்கம் பாஸ்டரை பார்க்க அதிக ஆட்கள் வந்திருக்காங்க. ஏன்னா மாதிரி பாஸ்டருடைய ஸ்டோரி தான் ரொம்ப சேடாக இருந்திருக்குமே, போன எபிசோட்லேயே பார்த்துருக்கலாம். அதில் அதிக பேர் வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஹேசுக்குமே நான் பொய் சொன்னதை நினச்சி நீ வருத்தப்படுறியான்ற மாரி பாஸ்டர்கிட்ட கேட்க, பாஸ்டருமே அதெல்லாம் கிடையாது, சின்ன பொய்யால் எதுவும் மாறிடாதுன்ற மாதிரி தான் சொல்லின்னு இருக்காரு. நம்ம என்ன பொய் சொன்னாலும் ப்ரேயர் பண்ணால் அது சரியாயிடுன்ற மாதிரி தான் பாஸ்டர் சொல்லின்னு இருக்காரு. பாஸ்டருடைய மனசில் என்னமோ ஒரு விஷயத்த மறைக்கிறாருன்னு மட்டும் நல்லா தெரியுது. இந்த பக்கம் அந்த டாக்ஸை காமிச்சா அந்த டாக்ஸ் வந்து இந்தமாதிரி நாய்களை சித்திரவதை பண்ணக்கூடிய சில ஆட்களை விரட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஹெல்லில் கூட்டின்னு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தண்டனை தராங்க. அந்த சமயத்தில் இவங்க வாஷ்ரூமுக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு டாக் இருக்குல்ல, அந்த டாக்கு அதோடைய பாஸ்ட் மெமரி ஞாபகம் வர ஆரம்பிக்குது. அதை பார்த்தோன்னே அந்த டாக் பயப்பட ஆரம்பிக்குது. அது என்னன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த பக்கம் கோன் அர்ஜுன் ஏஞ்சிச்சு வரும்போது அந்த இடத்துல ஹேசுக்கு கொல்ற மாரியே சோமி இருக்காங்க. சோமி தலைக்காணியை ஹேசுக்குடைய மூஞ்சில் வைக்கிற மாரி வரா. அதை பார்த்து கோன் அர்ஜுன் கொஞ்சம் பயப்படுறாரு. ஆனால் அவங்க அதை தலைக்கு தான் வைக்க வந்திருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற சோமியுமே நீங்கள் உங்கள் ரூமில் போய் தூங்கலையான்ற மாரி இந்த இடத்துல கேட்டுன்னு இருக்காங்க. லைட்டாக இந்த பக்கம் கோன் அர்ஜுனையும் பற்றி இவங்க பேசின்னு இருக்கேன். பெருசாக ஹேசுக் அது எதையும் பற்றி பேசலை. இருந்தாலும் நான் போய் தூங்குறேன்னு ஹேசுக் போயிடுறாங்க. இந்த பக்கம் பாஸ்டரை காமிச்சா பாஸ்டர் ரீஇன்கார்னேஷன் ஆக போகிற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதை பார்த்தோன்னே ஹேசுக் நான் பொய் சொன்னேனே, அந்த பொய்க்காகவா நீ இப்படி மாறுறேன்னு மாரி கேட்க, அந்த இடத்துல இவருமே அதெல்லாம் கிடையாது, இது எனக்கு பிரசிடென்ட் தான் ஆஃபர் பண்ணார், பிரசிடென்ட் தான் என்ன ரீபோர்ன் ஆக சொன்னாருன்ற மாதிரி இவர் சொல்ல, அதை கேட்டு இந்த பக்கம் ஹேசுக் ஷாக் ஆகுறாங்க. சரி நீ ரீபோன் ஆகுன்ற மாதிரி தான் ஹேசுக் இந்த பக்கம் மோட்டிவேட் பண்ணுறாங்க. உனக்கு தேவையான ஹெல்ப்பை நான் பண்ணுறேன், ரீபோன் ஆக என்னென்ன பொருள் தேவைப்படும், நீ எப்படி இருக்கணும், நீ டேட்டிங் பண்ணுறது மொத்த விஷயத்தையுமே நான் இங்கே உனக்கு சொல்லி கொடுக்குறேன். நீ பூமியில் ஒரு நல்ல சைல்டாக பிறப்ப, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடைக்குன்ற மாரி இவங்க ரீபோன் ஆகும்போது பூமியில் எப்படி இருக்கணும்னு இவருக்கு டீச் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் சோமி வந்து நீங்கள் உண்மையாலுமே என்னை காதலிக்கிறீங்க தானே, அது பொய்ன்னு மட்டும் சொல்கிறாதீங்கன்ற மாரி கோனாக்ஜுனா ஹக் பண்ணிக்கிறாங்க. நான் உங்களை விட்டு போக போகிறது கிடையாது, நமக்குள்ளார இருக்கக்கூடிய காதல் உண்மையான காதல்ன்ற மாரி இந்த பக்கம் அவங்க லவ்வை பற்றி பேசின்னு இருக்கேன். கோனாக்ஜுனுக்கு எதுவும் சொல்ல விருப்பம் இல்லை. ஆனால் இந்த பக்கம் சோமி கொஞ்சம் எமோஷ்னலாக லவ்வை பற்றி பேசுகிறதுனால கோனாக்ஜுனும் கொஞ்சம் இறங்கி வந்து சோமிக்கு ஆறுதல் பண்ணின்னு இருக்காரு. இந்த பக்கம் ஹேசுக்கு வந்து பாஸ்டருக்கு வந்து டேட்டிங் எப்படி பண்ணணும், அதுக்கு அடுத்ததாக ஒவ்வொரு ஆட்களையும் எப்படி பார்க்கணுன்ற மாதிரி அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. உனக்கு ஏற்ற ஒரு பொண்ணு பூமியில் கிடைப்பான்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லின்னு இருக்கேன். அந்த இடத்துல பாஸ்டரும் எனக்கு எந்த பொண்ணும் தேவை கிடையாது, நான் நிம்மதியான லைஃப் வாழ்ந்தாலே போதுன்ற மாதிரி இவர் சொல்ல, நீ யாரையும் டேட் பண்ணியிருக்க மாட்ட, ஏன்னா நீ தான் சின்ன வயசுல இப்படி ஆகிட்டு, அதில் உனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு நல்ல பொண்ணை பாருன்ற மாதிரி உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க போக, அதே சமயத்துலேயே அந்த ரெண்டு டாக்ஸுமே பாஸ்டரை பார்க்க வந்துருக்கு. அந்த பிளாக் கலர் போட்ட ட்ரெஸ் டாக் என்ன சொல்லுதுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்கு ஒரு ப்ரெட்டு கிடச்சிருக்கும். அந்த ப்ரெட்டை ஒரு சர்ச்சாந்த எடுத்தாந்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெட்டை அந்த சர்ச்சாந்த அந்த டாக் சாப்பிட்டுக்குன்னு இருக்குது. சாப்பிட்டுக்குன்னு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தான் யோன்வோ வராரு, அதாவது அந்த பாஸ்டர் வராரு. அந்த பாஸ்டர் அந்த டாகை பார்த்து தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாரு. இது மொத்தத்துக்கும் காரணம் நான் தான்ற மாரி அந்த டாக்மே குற்ற உணர்ச்சியில் கத்தின்னு இருக்குது, என்னை ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்கன்ற மாரி இந்த இடத்துல சொல்லின்னு இருக்கேன். அது எப்போ நடந்த விஷயம், அது எதுக்கு இப்போ கிளறீங்கன்ற மாரி பாஸ்டருமே நான் அதெல்லாம் மறந்துட்டேன், நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு பாஸ்டர் அந்த ரெண்டு டாக்ஸுக்குமே ஆறுதல் சொல்லின்னு இருக்காரு. இந்த பக்கம் சோமியும் கோனாக்ஜுனையும் காமிச்சிங்கன்னா இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்க லவ்வை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் இந்தமாரி சோனியா வந்திருப்பாங்க. சோனியா என்னுடைய அம்மாவை காயப்படுத்துகிறவங்கள எனக்கு என்றைக்குமே பிடிக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னுடைய அம்மாவுக்கு எப்பயும் துரோகம் பண்ணாதீங்கன்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோனியாவுக்கு சோமியை பற்றி என்னமோ ஒரு உண்மை தெரிஞ்ச மாதிரி தெரியுது. அதை பேசிட்டு அந்த இடத்த விட்டு சோனியா போயிடுறாங்க. சோமியுமே இந்த பக்கம் சோனியாவை பார்த்துன்னு இருக்காங்க. சோனியா எதுக்கு திடீர்னு போனான்ற மாதிரி அவங்க கோனாக்ஜுனோட பேசுகிறாங்க. திடீர்னு கோனாக்ஜுனை முதுகு பின்னாடி தூக்கின்னு போக சொல்ல சரி நீ உரிமை தூக்கின்னு போகிறாரு. அந்த இடத்துல கோனாக்ஜுனும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சந்தோஷமாக இவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் போயின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோமி ஓகே இப்போ என் கால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி அகைன் கோனாக்ஜுனை ஹக் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஹேசுக்கு அதுக்கு அடுத்ததான் பாஸ்டர் யோன்வோவை காமிச்சா இவங்க இந்த இடத்துல பேசிக்கின்னு இருக்காங்க. எப்படி ரீபவுன் ஆகணும், அதில் என்னென்ன ப்ராக்சஸ் இருக்குன்ற மாரி அந்த சில விஷயங்கள் தான் இவங்க பேசின்னு இருக்காங்க. பாஸ்டர் நாளைக்கு ரீபோன் ஆக போகிறாரு. அதில் பாஸ்டர் கடைசியாக நான் அவங்கள வீட்டில் விட்டுட்டு வரேன்ற மாரி அவங்கள வீட்டில் விடுறது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பாஸ்டர் திரும்பி கூட பார்க்காம அழுதுக்குன்னு அந்த இடத்த விட்டு போகிறாரு. இதுக்கு நடுவில் ஹேசுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பாஸ்டர் ரொம்பவே நல்ல மனசுக்காரன், அவன் கடைசியாக என்னை பார்த்து அழுதான், என்னை அம்மானு கூட்டான்ற மாரி பாஸ்டர் மேலே இருக்கக்கூடிய அக்கறையை இவங்க சொல்கிறாங்க. பாஸ்டரை பார்த்து இவங்க கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. பாஸ்டர் ரீபோன் ஆகிடுவானேன்ற மாரி ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. கிட்டத்தட்ட தாய் பாசம் மாட்டம் அந்த மாதிரியான ஒரு பாசத்தை இவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதை தான் கோனாக்ஜனும் சொல்கிறாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவனுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடைக்கும், அவன் பூமியிலேயே நல்லா தான் வாழ்வான்ற மாரி இவங்க சொல்லின்னு இருக்காங்க. அந்த இடத்துல திடீர்னு கோனாக்ஜுன் அழுக ஆரம்பிச்சிருவார் பாஸ்டரை பற்றி பேசணுன்னே. ஏன்னா இந்த மாரி கோனாக்ஜுனுக்கு அவருடைய பையனுடைய ஞாபகம் வந்திருக்கும். அதை பார்த்தோன்னே சோமிக்கு பொறாமையாகுது. அதில் சோமி வெளியே வந்து ஹெல்லுக்கு போகணுன்னு இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி கோனாக்ஜுனும் ஹேசுக்கு ஒன்றா இருக்கிறதுனால. அதில் இவங்க கடுப்பாக இந்த இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துக்கு சோனியா வரது மட்டும் இல்லாமல், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நீ உண்மையாலுமே ஒரு ஹியூமனா, நீ கண்டிப்பாக ஒரு ஹியூமனே கிடையாதுன்னு சொல்ல, அதை கேட்டு சோமிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. உண்மையாலுமே நான் ஹியூமன் இல்லைனா நான் வேறு யார், உண்மையாலுமே கோனாக்ஜுனுக்கு நான் என்ன வேணுன்ற மாரி இவங்க ஸ்ட்ரெயிட்டாக கோனாக்ஜுன் கிட்ட பேசலான்னு இருப்பாங்க. இந்த பக்கம் ஹேசுக்கு வந்து ரீபர்ன் ஆகிற இடத்துல பாஸ்டரை தேடின்னு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு லேடி, நீங்கள் எங்கேனாச்சும் பாஸ்டரை பார்த்தீங்களான்னு கேட்க, இவங்க பாஸ்டரை எங்கேயும் பார்க்க கிடையாது, பாஸ்டர் எங்கன்னு யோசிச்சுன்னு இருக்காங்க எல்லாருமே. பாஸ்டரை இவங்க சர்ச்சில் கூட தேடிட்டாங்க. இந்த பக்கம் சோமிக்கு ஒரு கேள்வி இருந்துச்சுல, நான் ஹியூமனானு, அதை இந்த பக்கம் கோனாக்ஜுன் கிட்ட கேட்க கோனாக்ஜுனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரிஞ்சிருக்காது. கடைசியாக இதே இன்ஃபர்மேஷனை இவர் பிரசிடென்ட் கிட்ட கேட்டிருப்பாரு. அந்த இடத்துல தான் நமக்கு ஒரு ட்விஸ்ட் ரிவல் ஆகும். உண்மையாலுமே இந்த இடத்துல சோமின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க சோமியே கிடையாது, அவங்க தான் ஹேசுக். ஹேசுக்குடைய மெமரிஸ் தான் இந்த இடத்துல ஒரு கிரியேஷனாக கிரியேட் ஆகிருக்கு. இந்த பக்கம் ஹேசுக் இந்த இடத்துக்கு வரும்போதே அவங்க மெமரிஸ் லாஸ் ஆகிருக்கு. அந்த மெமரிக்கை ஹேசுக்கே ஒரு உருவம் தந்திருக்காங்க. அந்த உருவம் தான் சோமின்னு இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ரிவல் ஆகுது. இந்த ட்விஸ்ட் ரிவல் ஆகிறது மட்டும் இல்லாமல் சோமியோடைய மெமரிஸ் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்குது. ஐ மீன் ஹேசுக்குடைய மெமரிஸ் கொலாப்ஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் ஹேசுக்கு அவங்களுடைய மெமரிஸ் ரிட்டர்ன் ஆகிடுது. யோன்வோவை அவங்க தலைச்ச அந்த சில மெமரிஸ்லாம் ரிட்டர்ன் ஆகிடுது. அதை கேட்ட கோனாக்ஜுனும் ஹேசுக் எங்கன்ற மாரி ஹேசுக்கை தேடலான்னு இருக்காங்க. கடைசியாக ஹேசுக் மிரர் டைமென்ஷனில் மாட்டி இருக்கிற விஷயம் அவருக்கு தெரிய வருது. அதாவது கெட்டதுங்களா இருக்கக்கூடிய இடத்துல ஹேசுக் வந்து குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா அவங்க குழந்தைய அவங்களே தொலைச்சிட்டாங்கன்னு கூடிய ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. இது மொத்தத்துக்கும் நீதான் காரணம்னு சொல்லிட்டு எங்கர் வெர்ஷன் ஆஃப் ஹேசுக் முன்னாடி வராங்க. வரது மட்டும் இல்லாமல் நீ மட்டும் இதை பண்ணலன்னா இங்கே எதுவுமே நடந்திருக்காதுன்னு இந்த பக்கம் வயசான இயேசுக்குடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அந்த இடத்துல யோன்போ இருக்கார்ல, யோன்போ ஒரு டாய் வேணும்னு அந்த இடத்துல நின்று இருப்பாங்க. உங்ககிட்ட ஏகப்பட்ட டாய் இருக்குன்னு ஹேசுக் சொல்லியிருப்பாங்க. ஆனால் யோன்போ என்கிட்ட இந்த டாய் கிடையாதுன்னு அடம் பிடிச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் வேணும்னே இந்த மாதிரி ஹேசுக் நவுந்து போயிருப்பாங்க. நவுந்து போய் இந்த மாதிரி அவங்க பையனை திரும்பி பார்த்துருப்பாங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்க பையன் தொலைஞ்சு போயிருப்பார்.
இவங்க பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால அவங்க பையன் காணாமல் போயிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க பையனை எல்லா இடத்துலையுமே இவங்க தேடி இருப்பாங்க. கடைசி அவங்க அந்த சர்ச்சு பக்கமே வந்து தேடி இருப்பாங்க. இவங்க பையன்கிட்ட நீ எங்கேனாச்சும் தொலைஞ்சிட்டுனா இந்த சர்ச்சுக்கிட்ட வான்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த சர்ச்சுக்கிட்டையும் இவங்க வந்து பார்த்துருப்பாங்க. அந்த பையன் இருந்திருக்க மாட்டான். கடைசியாக அந்த டாக் தான் இருந்திருக்கும். இந்த மாதிரியான ஒரு சில ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஹேசுக்கு வந்து ஒரு மாதிரி வழியிலே ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்காது. அவங்க பையனை மிஸ் பண்ணதில் அவங்க ஒழுங்காக சாப்பிட்டு கூட இருந்திருக்க மாட்டாங்க. அந்த சமயத்தில் தான் கேங் சியாங்கு கிட்ட போய் இந்த கேஸை கோனாக்ஜுன் தராரு. கோனாக்ஜுன் வந்து கேங்குக்கு பணத்தை தராரு. அதாவது நான் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், நீங்கள் என் குழந்தைய கண்டுபிடிங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த இடத்துல இவருமே அந்த பணத்தை வாங்கி கண்டுபிடிக்கிறதா சொல்லியிருப்பாரு. ஆனால் கடைசி வரைக்கும் இவர் கண்டுபிடிச்சிருக்க மாட்டார். ஹேசுக்குமே ஒரு நிலைமைக்கு அப்புறம் அவருடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. போக போக ஹேசுக்குடைய மனநிலைமை டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். ஒரு பொம்மையை கூட அவங்க யோன்வோவாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வகையில் கோனாக்ஜுன் மொத்த பொம்மையுமே எரிச்சிருவார். யோன்வோவை சம்மந்தப்பட்ட மொத்த பொருளுமே கோனாக்ஜுன் எரிச்சிருவார். அதில் இந்த பக்கம் ஹேசுக்கு ஒரு மாதிரி கத்தின்னு இருப்பாங்க. அடுத்ததாக வந்து திரும்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு கேங் சியாங்குவை பற்றி விசாரிக்கலான்னு கோனாக்ஜுன் போயிருப்பார். ஆனால் இந்த பக்கம் அவர் வேற ஒரு இடத்துக்கு போனதா சொல்கிறாங்க. கேங் சியாங்கு எங்கே இருக்காருன்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே அவர் விசாரிச்சுன்னு இருப்பார். ஒரு போலீஸ் வந்து உங்கள் பையன் மேபி ஆர்ஃபனில் இருக்கலாம், கேங் சியாங்கு அடிக்கடிக்கு ஆர்ஃபனுக்கு போவாருன்னு சொல்ல அதுக்கேற்ற மாதிரி அடிக்கடிக்கு ஆர்ஃபனுக்கு கோனாக்ஜுன் போய் தேடி இருந்திருப்பார். ஒரு சமயத்தில் இவர் கேங் சியாங்குவை பார்த்துருப்பாரு. கேங் சியாங்கு புது கார் வாங்கியிருக்காரு. எல்லாமே கோனாக்ஜுன் கிட்டேருந்து வாங்கின பணம் மூலியமாக தான். அதில் கோனாக்ஜுன் அந்த காரை பிடிக்கும்போது அவர் கீழே விழுந்திருப்பார். கீழே விழும்போது ஒரு ட்ரக் வந்து கோனாக்ஜுனோடைய காலில் ஏறி கடைசி வரைக்குமே கோனாக்ஜுன் நடக்க முடியாமல் ஆயிருப்பார். இதுதான் நம்ம இந்த சீரீஸ் முழுக்கவே பார்த்துருப்போம், கோனாக்ஜுனால் நடக்க முடியாதுன்னு. அதுக்கான ஒரு ஆரிஜினை இந்த இடத்துல தந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேடி வந்து நீ கூடிய சீக்கிரம் உன்னுடைய பையனை கண்டுபிடிச்சிடுவேன், நீ கவலைப்படாதன்னு ஹேசுக் கிட்ட சொல்லிட்டு போக ஹேசுக் வந்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துருப்பாங்க. நமக்கு எங்கே பையன் இருக்கான்ற மாரி ஹேசுக் மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஹேசுக்குடைய மெமரிஸ் மொத்தமாகவே போயிருக்கும். இந்த பக்கம் ஈவில் ஹேசுக்கை எப்படியோ கோனார்ஜுன் தடுத்துறாரு. கோனார்ஜுன் எவ்வளோ தடுக்க ட்ரை பண்ணுறாரு. அதே சமயத்தில் ஒரு சமயத்தில் இவங்க சூசைட் பண்ணவும் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஹேசுக் சூசைட் பண்ணுறதுக்காக தண்ணியில் போயிருப்பாங்க. அந்த சமயத்தில் கோனார்ஜுன் தான் வந்து அவங்கள காப்பாற்றிருப்பார். கடைசியாக இவ்வளோ விஷயங்கள் நடந்ததா நம்ம யோன்வோவே பார்க்குறோன்னு சொல்லலாம். கடைசியாக இந்த பக்கம் ஆக்சுவலி யங்கர் வெர்ஷன் ஆஃப் ஹேசுக் இந்த மாதிரி யோன்வோவை பார்த்துட்டாங்க அவங்க பையனை. அந்த ஒரு நிம்மதியில் அவங்க இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஈவில் ஸ்பிரிட்டாக இருக்காங்க ஹேசுக். அதில் ஹேசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க பையன் வந்து அவருடைய கஷ்டத்தை சொல்கிறாரு. உண்மையாலுமே செம எமோஷ்னலான ஒரு சீன்னு சொல்லலாம். அந்த இடத்துல இவர் என்ன சொல்கிறேன்னா, நான் உங்களுக்காக டெய்லி சர்ச்சில் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் எவ்வளோ நாள் உங்களுக்காக குளிரில் காத்துக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்து என்னை கூட்டிக்கிட்டு போகிறதா சொன்னாருன்ற மாதிரி இவர் கேங் சியாங்குவை பற்றி சொல்கிறாரு. கேங் சியாங்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி யோன் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருவாரு. அந்த இடத்துல பேச்சை கேட்கலாம் இந்தமாதிரி குளிரான ஒரு அறையில் அடைச்சி வச்சிருவாங்க. அந்த அறையில் இவர் காத்துக்கிட்டு இருந்தார். இவர் சர்ச் வாசலில் குளிருக்காக காத்துன்னு இருந்ததாக சொல்லியிருப்பார். ஆனால் உண்மையாலுமே இவரை போட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதே குளிரில் இவர் ஏகப்பட்ட வலிகளை அனுபவிச்சதை சொல்ல அந்த இடத்துல எங்கர் வெர்ஷன் ஆஃப் இயேசுக்குடைய மெமரிஸ் அப்படியே மறையிறது மட்டும் இல்லாமல் இயேசு உடம்புக்குள்ளாரே போயிடுது. அதுக்கப்புறம் யோன்வோ ரீபர்ன் ஆயிடுறாரு. ஆக்சுவலி இந்த விஷயம் எப்போவும் வந்து பாஸ்டருக்கு தெரியும். அதாவது 8வது எபிசோட் கிட்ட நம்ம வரும்போதே இந்த விஷயம் பாஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த விஷயத்த பிரசிடென்ட் எப்போவோ சொல்லியிருப்பார். அதை நமக்கு இப்போ தான் காமிக்கிறாங்க. அந்த இடத்துல கடைசியாக ஃபேமிலி ஒன்று சேர்றதோடைய ஒரு ஹாப்பியஸ்ட் எண்டிங்காக இந்த பக்கம் யோன்வோக்கு ஃபினிஷ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல யோன்வோ கோனாக்ஜூன் ஹேசுக்குன்ற மாரி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எண்டிங்காக இந்த எபிசோடை ஃபினிஷ் பண்ணுறாங்க.
ஒரு.
ஓகே, இதுமாதிரி நான் உங்களை வேறு ஒரு தன்னாலாசமான வீடியோவில் சந்திக்கிட்டு இருக்கும். Have fun guys. வரட்டா.